வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமத்துலேருந்துங்க ஒரு 11 கிலோமீட்டர்லேயுமே, ராமச்சந்திராபுரத்துலேருந்து ஒரு 2.3 கிலோமீட்டர்லேயுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. senjeri malaiயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. இந்த 2.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 450 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி மூளை வந்து இழுத்துமே ஜல மூளை வந்து ஒரு பாக்ஸாட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்தா வருங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டுங்க, உள்ளே போகிறக்கான வழிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிற அப்படிங்க. உங்களுக்கு பென்சிங் பண்ணிக்கிறாங்க ஃபுல்லாகவேங்க. உங்களுக்கு குழி எடுத்து எல்லாமே வந்து கிராவல் கொட்டி கல் ஊனிக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பனிக்கல்லை போட்டிருக்கிறாங்க. பாருங்க, அங்கே போயிங்க ஜல மூளை மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி போயிருங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. பென்சிங் பண்ணுற செலவு நம்மளுக்கு மிச்சங்க. உங்களுக்கு பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியாங்குது. கரெக்டாக நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ராமச்சந்திராபுரத்துலேருந்து ஒரு 2.3 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கெலாம் செட் ஆகுங்க. ஏன்னா ரோடு பேஸ் வந்து 450 அடி பக்கம் இருக்குதுங்க. நெகமத்துலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு 2.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 450 அடி ரோடு பேஸ் வந்துருங்க, தார் ரோடு பேஸுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. இது மட்டும்தான் எம்டி பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இது கரிசல் மண் வகையை சேர்ந்ததுங்க, அது களிமண் வகையை சேர்ந்ததுங்க. இந்த பூமிக்கு வந்துங்க கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. PAP வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க. senjeri malaiயிலேருந்துங்க ஒரு 13 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. சுற்றியுமே பென்சிங் பண்ணிட்டாங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கம்பி வேலி போட்டுங்க. கல் சாயாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்து மண் கொட்டிக்கிறாங்க. கிராவல் ஓட்டி அதில் தான் வந்து உங்களுக்கு கல் ஊனிக்கிறாங்க. எந்த மழை பெஞ்சாலும் வந்து உங்களுக்கு வந்து கல் சாயாதுங்க. இது கன்னி மூலைங்க. கன்னி மூலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் கொட்டி ஹைட் பண்ணிக்கிறாங்க. அதாவது வாஸ்துக்காக பண்ணிக்கிறாங்க.
சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நாலு பக்கமே தோப்புங்க. இது தார் ரோடுங்க. தார் ரோடுக்கு மேவரம் தோப்புங்க. வடவரம், கிழவரம், தெம்பரம். இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. போர் ஓட்டாலோ கிணறு வெட்டினாலோ நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. உங்களுக்கு நெகமத்துலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பக்கமாக இருக்குங்க பூமிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லைன் கிராசிங்கோ எதுவுமே வராதுங்க. ஒரு இங்கே இருக்கிற போலும் கூட பார்த்தீங்கன்னா வெளியே தான் வருங்க, உள்ளுக்குள்ளே வராதுங்க. நீட்டாக பென்சிங் பண்ணிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி போகிறக்கு வந்து பைப் வச்சு விட்ருக்குறாங்க வெளியே போகிறக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஸ்கெட்சை பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு. ஒரு கன்னி மூளை ஏரியும் ஜலம் மூளை இழுத்தும் வந்துருங்க வாஸ்துக்கு. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 2.5 ஏக்கராங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 450 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. PAP வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டரும், ராமச்சந்திராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.3 கிலோமீட்டரும், senjeri malaiயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டரும் வருங்க பூமிக்குங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னு தான் என் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வாங்க. ரேட்டு வந்துங்க ஒரு ஏக்கராவின் விலை வந்துங்க 54 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 2.5 ஏக்கராங்க. நன்றி, வணக்கம்.